பணம் நீ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் உனக்கு பணம் தருவேன், இல்லைன்னா தர மாட்டேன்றிய. நீ இனிமேல் வாங்கின ஓட்டு கூட வாங்க மாட்டே பார்த்துக்கிங்க. அவங்க அவங்க அப்பா வீட்டு காசையை கேட்டாங்க கேட்குறேன். ஏழை புள்ள ஏழை மாணவர்கள் படிக்கிறதுக்காக ஒதுக்குற நிதியை எதுக்கு நான் சுமக்கணும்? ஒன்றை நம்ம நம்ம ஒரு பொழுது அவனுங்களை தேர்ந்தெடுத்ததே கிடையாது. எங்கேயோ தேர்ந்தெடுத்துட்டு என்கிட்ட வந்து வாழட்டு. ஏம்மா மண்ணில் உனக்கு இந்த தமிழ் மண்ணில் உனக்கு ஏதாவது மதிப்பு மரியாதை இருக்கா? ஒரு சீட்டு உன்னால் ஜெயிக்க முடியுமா? பண்ணாத. நீ வந்து என் மாநிலத்தை ஆதிக்கத்தை செலுத்துன்னு பாக்குற. இந்த மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா உன்ன? தமிழ்நாட்டு மக்கள் உன்னை வந்து ஏற்றுக்கிறதாவே இல்லை. ஒரு சீட்டு கூட கொடுக்கல. நீ வந்து உன்னுடைய கொள்கையை கொண்டு வந்து இங்கே திணிக்கணும்னு எப்படி நினைக்கிற நீ? இங்கே ஒரு எம்எல்ஏ இருந்தால் இந்த நாலு எம்எல்ஏ இந்த நாலு வருஷம் ஆண்டாங்க பாருங்க எடப்பாடி ஆச்சு. இதில் வந்து அவனுங்க போட்ட பிச்சையில் வந்தது தான் இந்த நாலு எம்எல்ஏ. ஆனால் இங்கே இவனுக்கு யாருன்னே தெரியாம இருக்கும். இருக்கிற அரசியல்வாதி தன்னுடைய எதிர்ப்பை கடுமையான எதிர்ப்பை விளைவிச்சாதான் இதுக்கு பதிலடி, பயங்கரமான பதிலடியா இருக்கணும். இவர் ரொம்ப சாஃப்ட் கார்னரா இருக்காரு சிஎம். இங்க அரசு இருக்கிற அரசியல்வாதிகள் சரியில்லை சார். இருந்தா இந்த மாதிரி மதவாத கும்பல்லாம் வந்து இங்க வாலாட்டுவானா சார்? சும்மா ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கெல்லாம் மசிய மாட்டானுங்க அவனுங்க. கலைஞரும் ஜெயலலிதாவும் இருந்தப்ப இவங்க பிஜேபின்ற ஒரு கட்சி இருந்தது இங்க யாருக்குன்னு தெரியுமா? தெரியாது. இந்த நாலு வருஷம் ஆண்டுட்டு இருந்தான் பாருங்க இந்த எடப்பாடி. காலை பிடிச்சி கையை பிடிச்சி அவனுங்க கை காலை பிடிச்சி அப்போ ஊடுருவனவனுங்க தான் இவனுங்க. இந்த மதவாத கட்சி கலவரத்தை தூண்டிட்டு இருக்கானுங்க. இப்போ கொஞ்ச நாள் பாருங்க, இந்த திருப்பரங்குன்றத்தில் போய் தூண்டுறதுக்கு பார்த்தானுங்க. இதை கரெக்டாக காவல்துறை கையாண்டு கட் பண்ணி விட்டாங்க. இல்லைன்னா இதை அப்படி இதை பெருசாக்கி பூதகரமாக்கி விட்ருவாங்க. பாபர் மசீத் ரேஞ்சுக்கு கொண்டு போயிடுவாங்க. இன்னும் இல்லை, இப்போ இந்த கும்பமேளா போயிட்டு வந்து ட்ரெயினுக்கு இடிச்சு ட்ரெயினை என்ன பண்ணாங்க? தமிழ்நாட்டில் அந்த மாதிரி யாருன்னா பண்ணியிருக்காங்களா? படிப்பு இல்லாத கூட்டம். ஏசி ட்ரெயின் கோச் எல்லாம் எப்படி உடைக்கிறாங்க பார்த்தீங்களா? இதையே வழி நடத்த முடியல. இவன் வந்து கல்விக் கொள்கையை பற்றி பேசுகிறான். கொஞ்சமாக டிசிப்ளின் இருந்தால் அந்த மாதிரி செஞ்சிருப்பாங்களா சார்? கூட்டம் இவனுங்க இவனுங்க மொழியை கொண்டு வந்து இங்கே திணிக்க பார்க்குறாங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்கும்? இவன் மாநிலத்தில் இருக்கிறவன் தான் இங்கே வந்து வேலைக்கு வரான். அப்போ நாங்கள் உயர்ந்திருக்கிறோமா, இவங்க கல்விக் கொள்கை உயர்ந்திருக்கா? ஒன்றும் இல்லை. ஹிந்தி பேசுகிற இடத்துல போய் நீ வந்து தமிழை கற்றுக்க சொல்லி சொல்ல சொல்லுங்க. தமிழ் படிக்கணும்பா நீங்களான்னு ஹிந்தி மாநிலத்தில் போய் சொல்லுவாரா? உத்தரப்பிரதேசத்தில் சொல்லுவாரா? பீகாரில் சொல்லுவாரா? எதிர்ப்ப இந்த மாதிரிலாம் கேட்டினாலாம் வேலை ஆகாது. அவனுங்க தான் சார் இங்கே வராங்க. சார் சார் சென்ட்ரலில் போய் பாருங்க சார், மொத்த லைன்லேயும் அவனுங்க தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தமிழ்நாடு சிங்கப்பூர் மாதிரி மாலை எல்லாம் இங்கே டாஸ்மாக் தேடி போயிட்டு இருக்கு.
முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. பாக்குறீங்க?
கண்டனம் கண்டனமாகவே தான் இருக்கும்.
முதலமைச்சர் சொன்னது சரிங்களா?
கண்டனம் தெரிவிச்சதெல்லாம் கரெக்டு சார். இந்த சாஃப்ட் கார்னரே வேலை வாசி. அவன் இந்த தொடச்சி விட்டு போயிட்டு காது செவி சாய்க்கவே மாட்டாங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்தாலும் சரி, இவங்க இந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரி, தமிழ்நாடை ஓர வஞ்சனையாக தான் பார்க்குறாங்க. ஹிந்தி மொழியை கட்டாயம் கற்றுக்கிட்டா தான் கொடுக்க முடியும்னா நீ கா தயவு இங்கே வாங்கின இந்த நாலு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஓட்டு கூட அடுத்து வாங்க மாட்டேன். நீ என்ன பண்ணாலும் நடக்காதீங்க, வாய்ப்பே கிடையாது சார்.
என்ன காரணம்?
அவனுடைய லாங்குவேஜ் ஹிந்தி. ஒரே மாநிலம், ஒரே தேர்தல், ஒரே நாடு, அதிபர் மாதிரி கொண்டு போயிடணும்னு அவரோட நினைப்பு. சுதந்திர போராட்டத்தில் யார் கலந்துக்கிட்டது? எல்லாருக்கும் அனைத்து மொழி மாநிலமும் சேர்ந்தது தான் இந்திய ஒன்றிய ஒன்றிய அரசு. அவர் ஒருத்தருக்கான நாடு கிடையாது இது இந்தியா.